வணக்கம் விவர்ஸ், DAS Estate லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம திருவள்ளூர் பக்கத்தில் விஷ்ணுவாக்கன்ற இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இந்த விஷ்ணுவாக்கம் பார்த்திங்கன்னா திருவள்ளூர்லேருந்து வெங்கல் போகிற ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா மொத்தம் 5.25 ஏக்கரு வெட்லேண்டு இது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 700 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்ல இடம். ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஒரு சென்ட்டு வந்து 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 5.25 சென்ட் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஒன்று இருக்குது. மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு பைபாஸ் ரோடு ஒன்று வருது. அந்த ரோடு போகிறதுக்காக தான் இந்த ஜல்லிலாம் இங்கே கொட்டி வச்சுருக்காங்க. அதாவது மெயின் ரோடு பக்கத்து ப்ராப்பர்ட்டி தான் இது. மெயின் ரோட்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி வர்றதுக்கு ஒரு 30 அடி ரோடு ஒன்று இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெயின் ரோட்டில் ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குது. இது மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷனில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டினுடைய ப்ரைஸ் மற்றும் அதர் டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.